தெரியுது. சிரி அம்மா சிரி. ம், முதல்ல சும்மா விடு, சும்மா இரு, வேலை காட்டுறா.
நன்றி, நன்றிகள் அம்மா. குருவருள் ஆன்மீக மையம் சார்பாக நன்றி.
நன்றிகளம்மா.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மகாலட்சுமி. என் பெயர் மகாலட்சுமி. என் பெயர் மகாலட்சுமி.
ம். ஓகே.
அபகார நிந்தை பட்டு உழலாதே, அரியார வஞ்சரை புரியாதே, உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் இணையருள் பெறுவேனோ, இபமாமு கண்ணனன் இளையோனே, இமவான் மடந்தை உத்தமி பாலா, ஜபமாலை தந்த சத்குருநாதா, திருக்காவினன் குடி பெருமாளே. வெற்றிவேல் முருகன் கரோகரா. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமணியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றொருவாய் வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே, நின்ற முகம் ஒன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றே, பள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே, வந்த முகம் ஒன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், அது அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ம்.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தமிழ் கடவுள் முருகன். என்னை குமரன், கந்தன், கடம்பன் மற்றும் பல பெயர்கள் உண்டு. வீரம், அழகு, ஞானம், கருணை ஆகியவற்றை முழும் வழிபடலாம். ஒரு கையில் வேல் உண்டு, மற்றொரு கையில் சேவல் கொடி உண்டு. மயில் எனது வாகனம். நான் சரண கோயிலில் பிறந்தேன். என்னைய காட்டிலே பெண்கள் வளர்த்தார்கள். எனக்கு 6 படை வீடுகள் உண்டு. நீங்கள் என்னை தாளை போலும் உங்கள் துணை தொடுக்க ஓடி ஓடி வருவேன். வேலுண்டு வினை இல்லை, வயலுண்டு பயம் இல்லை, குரு உண்டு குறை இல்லை, கந்த உண்டு கவலை இல்லை. எறும்பே எரிவினை ஆடு முகம் ஒன்று, ஈசுவத ஆடு முகை பேசும் முகம் ஒன்று, கூர்மனை யார் முகை தீர்த்த முகம் ஒன்று, கொஞ்சுருவை வேல்வாக இந்த உருவம் ஒன்று, பார்வனை சூரனை வடித்த முகம் ஒன்று, பள்ளிய வங்கப்படிய வந்த முகம் ஒன்று, ஆடோனும் ஆடுபுருவனை அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. ஓம் சரணவ. நான் சிந்து வருகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சஷ்டிகா, ஊர் சென்னை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சிபுரம் திருப்புகழ். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. முட்டு பட்டு கடிதோறும் முட்ல சுற்றி பல நாளும் தட்டு பட்டு சுழல்வேணி சட்டே பட்லே கருதாடோ. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. பட்ட புஷ்ப தலைமீடே வைக்க டக்க திருபாடா தட்ல தட்ல தருவோனே கட்சி சொக்க பெருமாளே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. அன்னை தமிழன் அழகன் முருகனின் ஆறுபடை வீடுகளின் சிறப்புகளை எடுத்துரைக்க வந்துள்ளேன். ஆறுபடை வீடுகள் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை.
திருப்பரங்குன்றம். முதலாம் படை வீடு திருப்பரங்குன்றம். இங்கு சூரபத்மனே போரில் வென்ற பிறகு இந்திரன் தன் மகள் தேவானையை முருகனுக்கு திருமணம் செய்தாள்.
ஹலோ.
காட்சியல். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் கடவுள் முருகன். கந்தன் கதிர்வனை கனிவன் அன்னை அழைப்பார். நான் ஆறுபடைக்கும் செல்வன். நன்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, வேலும் மயிலும் சாவும் துணை.
ஓம் வசனமிக வேற்று. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அருள்வாயே. ஓம் முருகா. இன்னொருக்கா. ஓம் ஓம் கந்தனுக்கு அருள், முருகனுக்கு, வேலனுக்கு, வேல் வேல், வேல் வேல் வீரவேல். நன்றி.
அப்பா, எப்படி அம்மா, எப்படி சிவாகிருதி?
ம். உன் பேர் என்ன சொல்லுங்க. ஆ ஆ பாடுங்க. முத்தான முத்துக்குமரா பாடுங்க.
முத்தான முத்துக்குமரா முடியவாவ சித்தான் சர்வகுமரா முடியவாவ வேளாண் வர்க்கி கண்டு வேளாண் வர்க்கு ஐயா வேளாண் வர்க்கி மக்கள் கூட்ட பெருகு மக்கள் கூட்ட பெருகு கண்டு மனமாறி போய் முத்தான முத்துக்குமரா முடியவாவா சித்தான சர்வகுமரா முடியவாவா வேளாண் வர்க்கி கண்டு
குமியதனில் பாடுங்க. குமியதனில் திருப்புகழ். சத்தமா குமியதனில்.
பிரபு ஆடு
தகர்போல
போல
தொடை அடிமை தனக்கு
தொடைப்பால அணி
தனக்கு வாயே சமரில்
அருவாயே சூர்மான மிக
தனியையில் வித்தகர் போல
தக போல
நமச்சிவய
பொருளானே பெருமா ரசனைய பெருமாளே
ரசதகிரி வெற்றிவேல் முருகனுக்கு சொல்லுவோம்.
முருக அரோகரா.
உங்க பேர் என்ன? என்ன வேஷம் போட்டிருக்கீங்க?
முருகா.
பாட்டு பாடுங்க, முருகா பாட்டு பாடுங்க.
எனக்கு தெரியாது.
பாடுங்க தங்கம். இருவினை ஏஞ்ச பாடுங்க.
வெல்லுண்டு வெல்லுண்டு மயிலுண்டு.
இங்க பாடுங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அங்க பாருங்க.
ஆண்டு சொல்லு.
அத்தை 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 பாருங்க. பாட்டு பாடுங்க, பாடுங்க, பாட்டு பாடுங்க,
ஆண்டுக்கு சொல்ல ஒரு பாட்டு சொல்ற.
பாடுங்க.
வெல்லுண்டு
வேலுண்டு பாடிருங்க, வேலுண்டு பாடிருங்க, பாடுங்க தங்கம்.
எனக்கு தெரியாது.
வேலுண்டு பாடிருங்க.
வேல் முருகன் கரோகரன் சொல்லு.
சொல்லுங்க. வேல் வேல்
வேல் வேல்
எனக்கு தெரியாது.
வேலுண்டு வேலுண்டு. நான் சொல்றேன், அம்மா சொல்ற பாடுங்க. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு.
ஏழை ஐந்து
அப்புறம்
கவலை.
வேல்வேல்
வேல் வேல்
வெற்றி வேல். சொல்லு, அங்க சொல்லு.
வேல் வேல்
வேல் வேல்.
சரி, நன்றி, வணக்கம் சொல்லு.
வேல் வேல். நன்றி.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் கடவுள் முருகன். கந்தன் கதிர்வேலன் அன்னை அழைப்பார். நான் ஆறுபடைக்கும் செல்வன். நன்றி.
ம்.
என் பெயர் உமையார். நான் ப்ரீகேஜி படிக்கிறேன். என் ஊர் பேரு தேவகோட்டை. நான் ஔவையார். ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவு, ஈவது விளக்கில், உடையது விளம்பில், ஊக்கமது கைவிடேல், என் எழுத்து இகழேல், என் இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒளியில், அவ்வியம் பேசில், ஆக்கம் சுருக்கே. நன்றி.
முருகன் பாட்டு. என்ன பண்ணணுமோ அதுதான்.
<laughs>